இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
You're not considered a human being.
லே அவங்க வயசு என்ன, உன் சைஸ் என்ன, என்னடா இப்படி நடந்துகிட்டு இருக்க எஃப்ஜே அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே இப்ப எல்லாருமே போட்டு பொளந்துகிட்டு இருக்காங்க. ஆமாங்க, லிவிங் ஏரியால கனி கூட உட்கார்ந்து இருக்கிற எஃப்ஜே பொறுத்தவரை கனியோட கழுத்துக்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தெரியல. பார்த்தா காஜு பிடிச்சு சுத்துறான் அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. ஆமாங்க, இந்த எஃப்ஜே பொறுக்கியை பொறுத்தவரை தொடர்ந்து பெண்கள் கிட்ட இதே மாதிரி வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனா அக்கா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி கனி கூட சுத்துறதுனால அதை தப்பாவும் பேச முடியல. அதாவது பொதுவாகவே கையும் களவுமா ஒரு திருட மாட்டிக்கிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறமா எங்க களவு போனாலுமே அவன் தான் திருடி இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த வகையில எஃப்ஜே எந்த பொண்ணு கூட சுத்திக்கிட்டு இருந்தாலுமே இந்த பொறுக்கிய பொறுத்தவரை காஜு பிடிச்சி தாண்டா சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எஃப்ஜே திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவன் தகுதியானவன் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, ஆதிரை Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது எவ்வளவு கேவலமா ஆதிரை கிட்ட நடந்துகிட்டான். ஆதிரை சும்மா உட்கார்ந்து இருந்தாலும் பக்கத்துல போய் கட்டி பிடிக்கிறது என்ன, முத்தம் கொடுக்கறது என்ன, இது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தான். கடைசியா பார்த்தோம் அப்படின்னா ஆதிரை தான் கண்டென்ட்டுக்காக என்ன பயன்படுத்திக்கிட்டா, எனக்கும் ஆதிரைக்கும் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னான். அதே நேரத்துல இப்ப பார்த்தோம் அப்படின்னா வியானா கூட சேர்ந்து காதல் கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஐயா. ஐயாவை பொறுத்தளவுல எப்பவுமே வியானா பின்னாடியே சுத்திட்டு இருக்காரு. ஆனா இந்த கர்மம் பிடிச்ச காதலுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா Bigg Boss வீட்டுக்குள்ள காமெடியன் அப்படிங்கிற பேர்ல சுத்திக்கிட்டு இருக்கிற வக்கரம் பிடிச்ச விக்ரம் தான். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில மாமா வேலையை பார்த்து விட்டது அவர் தான். இருந்தாலும் இந்த வார வீக்கெண்ட்ல வியானா கிட்ட எஃப்ஜே என்ன சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதிரை எவிக்ட் ஆகி வெளியே போகும்போதெல்லாம் எனக்கு எந்த வருத்தமுமே கிடையாது, ஆதிரைக்கும் எனக்கு எதுவுமே கிடையாதுல்ல, மறுபடியும் எதுக்காக நான் வருத்தப்படணும், அதே நேரத்துல நீ வெளியே போன அப்படின்னா நான் ரொம்பவே வருத்தப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி வியானா கிட்ட பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் பாக்குற பல பேர் வந்து லே உன்னை பொறுத்தவரை பொறுக்கித்தனத்தை தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்க, ஆனா என்ன இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ற VijaySethupathi இதுக்கு செட் ஆக மாட்டேக்காரு, உன்ன மாதிரி ஒரு பொறுக்கியெல்லாம் பொளந்து கட்டியிருக்கணும், அவர் இன்னும் ஒன்னு Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்காரு பாரு, நீ இதுவும் பண்ணுவ இதுக்கு மேலையும் பண்ணுவாடா அப்படிங்கிற மாதிரி இவனை மட்டும் திட்டாம Vijay Sethupathi யும் சேர்த்து போட்டு பொளந்துகிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நீங்க பார்த்த இந்த வீடியோ தான் இப்போ ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது கனியோட வயசு என்ன, உன்னோட சைஸ் என்ன, என்னடா சில்மிஷம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே போட்டு பொளந்துட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த எஃப்ஜே பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? அதாவது அவங்ககிட்ட நல்ல திறமைகள் இருக்குது, அதுல மாற்றுக்கிறதே இல்ல. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள அவன் பண்ற வேலைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பெண்கள் கிட்ட பேசி பழகுறதா இருக்கட்டும், இல்லைன்னா மத்தவங்களை மார்க் பண்றதா இருக்கட்டும், இல்லைன்னா எல்லாரையும் தரக்குறைவா பேசுறதா இருக்கட்டும், ஒரு சண்டை வரும்போது ரவுடி மாதிரி வாங்கடா அடிங்கடா அடிச்சு பாப்பண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றதா இருக்கட்டும், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
You're not considered a human being.
நான் ஒரு